அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய 2ஆம் திருமுகம் 5ஆம் அதிகாரம் 9வது இறை வார்த்தை. எனவே நாம் இவ் உடலில் குடியிருந்தாலும் அதிலிருந்து குடி பெயர்ந்தாலும் அவருக்கு உகந்தவராய் இருப்பதே நம் நோக்கம் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். மீட்பு பெற்ற நம்முடைய நோக்கம் எதுவாக இருக்க வேண்டும், ரட்சிக்கப்பட்ட நம்முடைய நோக்கம் எதுவாக இருக்க வேண்டும் என்ற ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். நாம் வாழும் போது ஆண்டவருக்கு உகந்த மக்களாய் வாழ்வதும், மரிக்கும் போது ஆண்டவருக்கு உகந்த மக்களாய் மரிப்பதும் தான் நம்முடைய நோக்கமாக, குறிக்கோளாக இருக்க வேண்டும் என்ற ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். வாழ்ந்தாலும் நாம் ஆண்டவருக்கென்றே வாழ்கிறோம், இறந்தாலும் ஆண்டவருக்கென்றே இறக்கிறோம். ஆகவே வாழ்ந்தாலும் இறந்தாலும் நாம் ஆண்டவருக்கே உரியவர்களாய் இருக்கிறோம் என்று புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 14ஆம் அதிகாரம் 8ஆம் இறை வார்த்தையில் சொன்ன அதே கருத்தை இங்கு சற்று வித்தியாசமாக சொல்லுகிறார். நாம் வாழும் போது ஆண்டவருக்கு உகந்த மக்களாய் நாம் வாழும் போதுதான் நாம் மரிக்கும் போது ஆண்டவருக்கு உகந்த மக்களாய் மரிக்க முடியும். வாழும் போது ஆண்டவருக்கு உகந்த மக்களாய் நாம் வாழவில்லை என்று சொன்னால் மரிக்கும் போது ஆண்டவருக்கு உகந்த மக்களாய் நாம் மரிக்கவே முடியாது. ஏனென்றால் ஆண்டவருக்கு உகந்த மக்களாய் நாம் வாழும் போது அந்த ஆண்டவரோடு இணைந்து வாழ்வதால் நாம் மரிக்கும் போதும் ஆண்டவரோடு இணைந்த நிலையில் மரிப்போம். அப்பொழுது திரு வெளிப்பாடு 14ஆம் அதிகாரம் 13ஆம் இறை வார்த்தையில் சொல்லியிருக்கிறபடி நாம் நிலை வாழ்வை சொந்தமாக்கிக் கொள்வோம். வாழும் போது ஆண்டவருக்கு உகந்த மக்களாய் நாம் வாழவில்லை என்று சொன்னால் ஆண்டவரோடு நாம் இணைந்து வாழ முடியாது, ஆண்டவரோடு இணைந்த நிலையில் இறக்க முடியாது, அந்த நிலை வாழ்வையும் சொந்தமாக்கிக் கொள்ள முடியாது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற மக்கள் நாம் என்பதை மறந்து விட வேண்டாம். எனவே இந்த உலகில் வாழும் போது ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்வோம். அப்பொழுது ஆண்டவருக்கு உகந்த மக்களாய் நாம் மரிப்பதால் நாம் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த உலகில் வாழும் போதும் மரிக்கும் போதும் இயேசுவுக்கு உகந்த மக்களாய் இருக்கும் போதுதான் அந்த நிலை வாழ்வை சொந்தமாக்கி கொள்ள முடியும் என்று உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்து சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பெற்ற நாங்கள் இந்த உலகில் வாழும் போது ஆண்டவருக்கு உகந்த மக்களாய் வாழ்ந்து மரிக்கும் போது ஆண்டவருக்கு உகந்த மக்களாய் நாங்கள் மரிக்கும் போது அப்பா அந்த நிலை வாழ்வை நாங்கள் உரிமையாக்கிக் கொள்ளும்படி தேவரீர் செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த குழுவோடு தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிற எல்லா குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்பா பிதாவே, இந்த குடும்பத்திலே பள்ளியில் படிக்கிற ஒவ்வொரு தம்பியையும் ஒவ்வொரு தங்கையையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்பா, பள்ளியில் படிக்கிற இந்த பிள்ளைகள் நன்றாக படித்து நல்ல மதிப்பெண்கள் பெற்று வாழ்க்கையில் உயர்ந்த அந்தஸ்தை அடையும்படி இந்த பிள்ளைகளுக்கு தேவையான தெய்வீக ஞானத்தையும் தெய்வீக அறிவையும் தந்து இவர்களை ஆசீர்வதிப்பீராக. இதன் வழியாக இந்த பிள்ளைகள் நன்றாக படித்து வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வரும்படி தேவரீர் செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் தேவரீர் ஆசீர்வதித்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இந்த பிள்ளைகள் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.